Welcome to Great Homemakers. இன்னைக்கு வெண்ணெயிலேருந்து, பட்டர்லேருந்து, அதுவும் குக்கிங் பட்டர்னு கிடைக்கும், அந்த குக்கிங் பட்டர்லேருந்து நெய் எப்படி காய்ச்ச போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்ம நெய் காய்ச்சறதுக்கு நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு வந்து five hundred grams unsalted butter எடுத்திருக்கேன். பாத்திரம் வந்து எப்போவுமே கொஞ்சம் பெருசாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நெய் காய்ச்சும் போது பொங்காமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுப்பை வந்து ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது. சிம்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பக்கத்தில் இருந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பட்டரில் வந்து சால்டட் பட்டர் கிடைக்கும், அன்சால்டட் பட்டர் கிடைக்கும். நெய் காய்ச்சறதுக்கு எப்போவுமே அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. பட்டரில் வந்து நிறைய வரை பிராண்ட்ஸ் கிடைக்கிறது. Amul, Aavin, Heritage, Milky Mist, Oothukuzhi வெண்ணெய். உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த பட்டர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க, பட்டர் நல்லா கரைஞ்சு இந்த ஃப்ராதியாக வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இந்த நெய் காய்ச்சறது வந்து உங்கள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ்க்கோசரம் தான் இப்போ இதை நான் காமிக்கிறேன். நெய் காய்ச்சும் போது இந்த பாத்திரம் வந்து மசாலா, வெங்காயம், பூண்டு அந்த மாதிரி ஸ்ட்ராங்கு வாசனை வர பாத்திரத்தில் காய்ச்சாதீங்க. அப்படியே இருந்தாலும் நல்லா தேய்ச்சிட்டு காய்ச்சணும். பெட்டர் வந்து வெண்ணெய் காய்ச்சும் போது வெண்ணெய் காய்ச்சறதுக்கு, நெய் காய்ச்சறதுக்குன்னே ஒரு தனியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நுரையெல்லாம் அடங்கி இப்போ வந்து வெண்ணெய் வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஸ்டேஜில் பாருங்க, பபுள்ஸோட கொதிக்க ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்க, கிளியரா இருக்கு. இப்போ ரொம்ப கிளியரா இருக்கு பாருங்க. பாருங்க, மேலே வரைக்கும் பொங்கின்னு வருது. இதுக்கு தான் நம்ம பாத்திரம் வைக்கும், வெண்ணெய் காய்ச்சும் போது நல்ல பெரிய பாத்திரமா வைக்கணும் அப்படிங்கிறது. பக்கத்திலே இருந்து கிளறி விடணுங்க. நம்ம வெண்ணெயை கா வெண்ணெயை வச்சுட்டு வெளியில போயிடக்கூடாது. ஆல்மோஸ்ட் டன். இது நெய் வந்து ரெடி ஆயாச்சு. உள்ள வந்து நல்லா செவந்தன் வருது பாருங்க. நெய் காமிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுக்கு வந்து நெய் வந்து கரெக்டாக வந்துடும். இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நம்ம கண்டெய்னரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெய் நல்லா ஆறியாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெய்யோட கலரை பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் ஆறி இது கொஞ்சம் நாளைக்கு பார்க்கும்போது அப்படியே மணல் மணலாக சூப்பராக இருக்குங்க. நெய் வந்து காய்ச்சி நெக்ஸ்ட் டே இது எப்படி நல்லா செட் ஆகிருக்கு பாருங்க. நான் எடுத்து காமிக்கிறேன்.
எவ்வளோ மணல் மணலாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நெய் காய்ச்சறது வந்து ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.